விசுவாசத்தின் அடையாளமே, நம்பிக்கையின் சிகரமே யாருங்க சொல்கிறோம்? அன்பார்ந்த மகரம் ராசி அன்பர்களே, அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் நல்லா இருக்கணும், அந்த ஆண்டவனை நான் பிரார்த்திக்கிறேங்க. சரி, விஷயத்துக்கு வரலாமா? இன்றைக்கி என்னங்க பார்க்க போகிறோம்? அதாவது இன்னைக்கு வீடியோவில் மகர ராசிக்காரர்கள் நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் எந்தெந்த தெய்வத்தை வைத்து வழிபாடு செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம், பேர் புகழ், பணம், செல்வம், திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், தொழில் வளர்ச்சி, குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி ஒற்றுமை, இதை பற்றி பார்க்க போகிறோம். அதே போல் எந்தெந்த தெய்வங்களை குறிப்பாக மகர ராசிக்காரர்கள் வணங்கக்கூடாது, ஏன் வணங்கக்கூடாது, அதை பற்றி பார்க்க போகிறோம். அதே போல் மகர ராசிக்காரர்கள் வீட்டு பூஜை அறையில் குலதெய்வத்தை வைத்து வழிபாடு செய்யலாமா, செய்யக்கூடாதா? அதே போல் பூஜை அறையில் உங்களுடைய மூதாதையருடைய புகைப்படங்களை வைத்து வழிபாடு செய்யலாமா, செய்யக்கூடாதா? பூஜை அறையை எப்படி பராமரிக்கணும், பரிகாரங்கள் என்ன செய்யணும், பூஜைகள் எப்படி செய்யணும், அதை பற்றி இந்த வீடியோ பதிவில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். சரிங்களா? பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அதனால் மகர ராசிக்காரர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. சரி, மகர ராசிக்காரங்கன்னா யாருங்க? அதாவது கால புருஷ தத்துவத்தில் 10வது ராசியாகவும் பூமி தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள். இவங்களுக்கு ராசிக்கு அதிபதியாக யாருங்க வராங்க? சனி பகவான் வராருங்க. அதாவது மகர ராசிக்காரங்க ரொம்பவே பாறை மாதிரி உறுதியான மனசு கொண்டவங்க, உழைப்பின் அடையாளங்க, ரொம்ப கடுமையாக உழைக்கக்கூடியவங்க, பொறுமையாக இருப்பாங்க, எதையுமே திட்டமிட்டு வேலையை செஞ்சு முடிக்கிறதுல வல்லவர்கள். அதே போல் இவங்க ஒரு வேலையை எடுத்துட்டாங்கன்னா அதை அழகாக சிறப்பாக முடித்து திட்டமிட்டு சரியான நேரத்தில் செஞ்சு முடிக்கிறதுல இவங்களை அடிச்சிக்க ஆளே கிடையாதுங்களே. வாழ்க்கையில் நான் உழைப்பதனால தான் வெற்றி அப்படின்ற நம்பிக்கையோடு இருக்கக்கூடியவங்க இவங்க தாங்க. மிகவும் பொறுமையாக இருக்கக்கூடியவங்க, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எளிதில் கைவிட மாட்டாங்க. அதே போல் கட்டுப்பாட்டோடு இருக்கக்கூடியவங்க, அந்த கட்டுப்பாட்டுக்காக உயிரையும் கொடுக்கக்கூடியவங்க. அதே போல் குடும்ப பாசத்தை அதிகமாக காமிக்கக்கூடியவங்க, குடும்பத்தில் இருக்கிற எல்லார் மேலேயும் அன்பை அதிகமாக காட்டக்கூடியவங்க இவங்க தாங்க. வேலையை அடிமை மாதிரி உழைக்கக்கூடியவங்க, செய்யக்கூடியவங்க. வாழ்க்கையில் மெதுவாக முன்னேறினாலும் ஆனால் உயர்ந்த இடத்துக்கு வரக்கூடியவங்க இவங்க தாங்க.
இவங்க மனசில் இருந்து கண்டிப்பாக கண்ணில் தண்ணி அவ்வளோ சீக்கிரம் பார்க்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு அழுத்தமான மனசுக்காரங்க. அதே போல் இவங்களுடைய பலவீனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே ரொம்ப டிப்ரெஷனில் இருப்பாங்க, ரொம்ப கவலையாக இருப்பாங்க. அதே போல் இவங்க கிட்டேருந்து அவ்வளோ சீக்கிரம் ஒரு பாசத்தை நம்ம வெளிக்காட்ட முடியாது, வெளியே காட்ட மாட்டாங்க. ரொம்பவே பிடிவாத குணம் கொண்டவங்க. சில நேரம் ரொம்பவே சோம்பேறித்தனமாகவும் இருப்பாங்க, ரொம்ப டிப்ரெஷனாக இருப்பாங்க. அதே போல் ரொம்பவே பேராசை கொண்டவங்க. அன்பை அவ்வளோ சீக்கிரம் இவங்க வெளிக்காட்ட மாட்டாங்க. அதனாலே இவங்க முரட்டுத்தனமானவங்கன்னு சொல்லுவாங்க. இப்பேற்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு அதிபதியாக யார் இருக்கிறாங்க? சனி பகவான் இருக்கிறாருங்க. அப்போ சனி பகவான் யாருங்க? நீதிக்காரகன். சரிங்களா? அப்போ நீதி, நியாயம் இதையெல்லாம் கடைப்பிடிக்கக்கூடியவங்க. சனி பகவான் இருக்கிறாருனாவே உழைக்கக்கூடிய, அதாவது சனி பகவான் அப்படின்னாவே கடினமான உழைப்புக்காரகன், கர்ம பலனை கொடுக்கக்கூடியவன். அப்போ சனி பகவான் இருக்கும்போது நல்ல ஒழுக்கம், பொறுமை, நீதி, நியாயம் இதையெல்லாம் இருக்கணும். அதே போல் சனி பகவானுக்கு சோம்பேறியாக இருந்தால் பிடிக்காது. உழைக்கிறவங்களை உயர்த்தி விடக்கூடியவர் சனி பகவான். அதனால் சனி பகவானே உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறதுனால இவங்க பூமி காரகர், அதாவது பூமி தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு அமைதியாக இருக்கக்கூடியவங்க. அதனாலே இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் நல்ல செல்வம், வீடு, நிலம், வண்டி, வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்க, ரொம்ப கம்பீரமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் எந்த தெய்வங்களை பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பூஜை அறை எப்படி நம்ம இருக்கணும் அப்படின்றத பற்றி பேசலாங்க. பொதுவாக இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இன்றைக்கி வீடு கட்டுறாங்க. இன்றைக்கி வீடு கட்டுறதே பெரிய விஷயந்தான். இருந்தாலும் இந்த வீடு கட்டும்போது பல ஆடம்பரமாக வீடை கட்டுறாங்க. சொன்னப்போனால் ஒவ்வொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா தேட்டரோடு கட்டுறாங்க, நீச்சல் குளத்தோட, நிறைய வசதிகளோடு கட்டுறாங்க. அப்படி கட்டும்போது வீட்டில் கடவுளுக்குன்னு ஒரு இடத்த ஒதுக்குறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லலாம். ஏன்னா கடவுளுக்கு சில பேர் இடம் ஒதுக்குறது கிடையாது. அப்படி ஒதுக்குனாலும் ஒரு சின்ன இடத்த பார்த்து ஒதுக்கி வைக்கிறாங்க. பொதுவாக நம்ம வீடு கட்டி நம்ம சந்தோஷமாக வாழணும் அப்படின்னும் போது நம்ம வீட்லேயும் தெய்வங்களும் நம்மளுக்கு அருள் சக்தி கொடுக்கணும். அப்போ தெய்வத்துக்கு ஒரு இடம் நம்ம கொடுக்கணும். அதனால் நம்ம வீடு அப்படின்னு ஒன்று கட்டினாவே கடவுளுக்கு ஒரு இடத்த நம்ம கட்டாயமாக ஒதுக்கி வச்சு நம்ம வீட்டை கட்டணும். அதை இன்றைக்கி சில பேர் செய்யறது கிடையாது. சில பேர் சொல்லலாம், மகர ராசிக்காரர்கள், நாங்களே ஏற்கனவே வாடகை வீட்டில் வாழ்கிறோங்க, எங்களுக்கு இருக்கிறதே 2 ரூம்பு, இதில் கடவுளுக்கு வேறு இடத்த ஒதுக்கணுமா அப்படி கூட சொல்லுவாங்க. ஆனால் இருந்தாலும் சில பக்தி உடைய மகர ராசிக்காரர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, இருக்கிற இடத்துல சமையல் ரூம்லேயோ இல்லை ஒரு ஹால்லையோ ஏதாவது ஒரு இடத்துல சின்னதாக சாமிக்குன்னு ஒரு இடத்த ஒதுக்கி சுவத்தில் சாமி ஃபோட்டோஸை மாட்டி ஒரு ஸ்க்ரீன் மாட்டி அந்த இடத்த சுத்தமாக பராமரித்து வழிபாடு செஞ்சுட்டு வரவங்களையும் பார்க்குறோம். சரி, அப்படி இருக்கும்போது இன்னும் சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா பழைய வீட்டில் வச்சு பாதி காலமாக தாத்தா பாட்டி மூதாதையர்கள் வச்சு வழிபாடு செஞ்ச சுவாமி படங்கள் விக்கிரகங்களை இன்றைக்கும் சில பேர் வழிபாடு செஞ்சுட்டு வராங்க. அப்படி வழிபாடு செஞ்சுட்டு வர்றதுனால இன்னும் சொல்லப்போனால் அவங்களுக்கு நல்ல அருள் சக்தி கிடைக்குங்க. சரி, அப்படி இருக்கும்போது மகர ராசிக்காரர்கள் பூஜை அறை எந்த பக்கம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு கிழக்கு மிகவும் சிறந்ததுங்க. அதே போல் வடக்கு மேற்கும் மிகவும் சிறந்தது. ஆனால் தெற்கு திசையை பொறுத்த வரைக்கும் தவிர்ப்பது நல்லது. ஏன்னா கிழக்கு தெற்கு திசை வந்து பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்திக்கும் நடராஜ பெருமாளையும் வைத்து வழிபாடு செய்யக்கூடிய திசைங்க. அதனால் தெற்கு திசை வேண்டாம். குறிப்பாக கிழக்கு திசை, மேற்கு, வடக்கு இதில் நீங்கள் பூஜை அறையை வைத்து வழிபாடு செய்கிறது மிகவும் உகந்தது. சரி, அப்படி இருக்கும்போது குறிப்பாக நம்ம மூதாதையர்கள் பழைய அந்த காலத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டை கட்டுறதே பெரிய விஷயம். அப்படி கட்டினாங்கன்னா அதுக்கு கிரகப்பிரவேசம் செஞ்சு பால் பொங்கி வீட்டில் ஒரே ஒரு சாமி ஃபோட்டோ தான் வைக்குவாங்க. அந்த சாமி ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா 5 தெய்வங்கள் இருக்கக்கூடிய சாமி ஃபோட்டோ தான் வச்சு வழிபாடு செஞ்சாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் அந்த 5 தெய்வங்கள் இருக்கக்கூடிய சுவாமி ஃபோட்டோவை வச்சு யாரும் வழிபாடு செய்யறது கிடையாது. ஏன்னா அவங்கவுங்களுக்கு பிடிச்ச சாமி ஃபோட்டோவை வச்சு தான் வழிபாடு செய்கிறாங்க. சில பேருக்கு அம்பாளை பிடிக்கும், சில பேருக்கு விநாயகரை பிடிக்கும், சில பேருக்கு சிவனை பிடிக்கும். அதனால் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச ஃபோட்டோஸை வச்சு சாமி ஃபோட்டோஸை வச்சு வழிபாடு செய்கிறாங்க, விக்கிரகங்களை வச்சு வழிபாடு செய்கிறாங்க. இருந்தாலும் அது தவறு இல்லை. பட் இருந்தாலும் இந்த 5 தெய்வங்களை வைத்து வழிபாடு செய்யறதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக இந்த 5 தெய்வங்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடுநிலையாக யார் இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் இருக்கிறார். ஒரு வீட்டில் நீங்கள் புதுசாக வீடு கட்டி ஒரு சாமி ஃபோட்டோ வைக்கிறீங்கன்னா அதில் இந்த 5 தெய்வங்களில் விநாயகர் பெருமான் இருக்கும்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வினைகளையும் வேரோடு நீக்கி வாழ்க்கையில் நாம் கேட்கக்கூடிய எல்லா நலன்களையும் வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக விநாயகர் பெருமான் இருக்கிறாருங்க. அதனால தான் நமக்கு எல்லா வினைகளையும் தீர்த்துட்டார். அப்போ நமக்கு எல்லா வினையும் போயிடுச்சுன்னா அப்புறம் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்குது இல்லை. அதனால தான் விநாயகர் பெருமான் நடுநிலையாக இந்த ஃபோட்டோவில் இருக்கிறார். அடுத்ததாக விநாயகர் பெருமானுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் சரஸ்வதி தாயார் இருக்கிறாங்க, மறுபக்கம் மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்க.
அப்போ சரஸ்வதி தாயார் இருக்கும்போது என்ன நடக்கும்? ஒரு வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல அறிவு, நல்ல ஞானம், குழந்தைங்களுக்கு நல்ல படிப்பு, கல்வி, நல்ல வித்தைகள், இது எல்லாத்தையும் தரக்கூடிய தெய்வமாக யார் இருக்கிறாங்க? சரஸ்வதி தாயார் இருக்கிறாங்க. சரி, அப்போ வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல அறிவு இருக்குது. நல்ல அறிவு இருந்துச்சுன்னா ஒரு நல்ல வேலை செய்ய முடியும், அப்படி தானே? அப்போ நல்ல வேலை செஞ்சால் மட்டும் போதுமா? அதுக்கு தகுந்த ஒரு செல்வம், பணம் எல்லாம் கிடைக்கணுமா இல்லையா? அப்போ இந்த மறுபக்கம் யார் இருக்கிறாங்க? மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்க. அப்போ அந்த மகாலட்சுமி தாயார் நமக்கு என்ன செய்கிறாங்க? ஒரு வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த செல்வம் இந்த செல்வம்லாம் கிடையாதுங்க. எல்லா செல்வங்களையும், சரியா, எல்லா செல்வங்களையும் அருளக்கூடிய அம்பாளாக மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்க. சரியா? அடுத்ததா கடைசி அந்த ரெண்டு பக்கம் யார் இருக்கிறாங்க? ஒரு பக்கம் மாமனார், ஒரு பக்கம் மருமகன். யார்? வெங்கடாஜலபதியார் இருக்கிறாரு. மறுபக்கம் முருகப்பெருமான் இருக்கிறார். அந்த பெருமாளுடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி அப்படின்ற தாயாரோட இணைந்து காட்சி தரக்கூடிய பெருமாள் ஒரு வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன தருகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை, அதாவது ஒரு குடும்பத்துக்கு தேவையான ஒற்றுமை, அன்பு, பாசம், மகிழ்ச்சி, இது எல்லாத்தையும் கொடுக்குறாருங்க. அதே போல் கணவன் மனைவி அந்யோன்யம், பிள்ளைகள் செல்வம், இது எல்லாத்தையும் வாரி வழங்கக்கூடிய தெய்வமாக வெங்கடாஜலபதியார் இருக்கிறார். சரி, அப்படி இருக்கும்போது இந்த பக்கம் முருகப்பெருமான் என்ன செய்கிறாரு? அதாவது ஒரு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே கிடைச்சாலும் அவன் கவலையாக இருக்கிறான், ஏதோ பிரச்சனையில் இருக்கிறான், துன்பப்பட்டு இருக்கிறான். அப்படி இருக்கும்போது அந்த திருவடியை வந்து பிடிச்சா போதும். எந்த திருவடி? முருகனுடைய திருவடி. அப்போ உனக்கு எல்லா நலன்களும் கொடுப்பார். அதாவது உன்னுடைய எதிரி எவனாக இருந்தால் என்ன, அவனை தன்னுடைய வேல் கொண்டு துன்பத்தை தீர்க்கக்கூடிய சொந்த கடவுளாகிய நம்மளுடைய கந்த கடவுள் இருக்கும்போது உனக்கு ஏன் கவலை? அதனால் முருகர் என்ன சொல்கிறாரு? நீ அஞ்சாதே, நான் இருக்கிறேன், தைரியத்தை கொடுத்து வெற்றி என்ற பரிசை தரும் தெய்வமாக முருகப்பெருமான் விளங்குகிறார். அப்போ ஒரு வீட்டில் 5 தெய்வங்கள் இருக்கக்கூடிய ஒரே ஒரு சுவாமி போட்டோ, அதாவது விநாயகர் பெருமான் என்ன செய்கிறாரு? உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வினைகளை அனைத்தையும் தீர்க்கிறாரு. சரஸ்வதி தாயார் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நல்ல அறிவு கல்வியை கொடுக்குறாரு.
அதே போல் மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு நல்ல வளமும் செல்வமும் கிடைக்க வழி செய்கிறாரு. வெங்கடாஜலபதியார் என்ன செய்கிறாரு? உங்கள் குடும்பத்தில் அன்பு, பாசம், பிணைப்பு, ஒற்றுமையை இருக்கணும்னு நல்லது செய்கிறாரு. அப்போ முருகப்பெருமான் உங்கள் வீட்டுக்கு யாரால துன்பமாக கஷ்டம் இது எல்லாத்தையும் நீக்கக்கூடிய தெய்வமாக இருக்கிறார். அப்போ இந்த 5 சாமிகள் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ் இருந்தாவே உங்கள் வீட்டில் அனைத்து வகையான வளமும் பெற்ற வீடாக உங்கள் வீடு இருக்கும். அதனால தான் அந்த காலகட்டத்தில் பெரியவங்க ஒரு வீடு புதுசாக கட்டுறாங்கன்னாவே இந்த ஒரே ஒரு ஃபோட்டோவை மட்டும்தான் வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்க. அப்போ சில பேர் கேட்கலாம் மகர ராசிக்காரர்கள், ஏன் எனக்கு அம்பாளை பிடிக்கும், நான் வச்சு வழிபாடு செய்யவே கூடாதா? சிவனை பிடிக்கும், ஆஞ்சநேயரை பிடிக்கும், அப்போ நான் அவங்கள வச்சு வழிபாடு செய்யக்கூடாதா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். 100% நீங்கள் அந்த தெய்வங்களை வைத்து வழிபாடு செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. ஆனால் குறிப்பாக இந்த 5 தெய்வங்கள் இருக்கக்கூடிய புகைப்படத்தை வைத்துட்டு மற்ற வெங்கடாஜலபதியாரோ இல்லை அம்பாளோ உங்களுக்கு எந்த தெய்வங்களை பிடிக்குதோ அவங்க ஃபோட்டோவும் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். சரி, இப்படி இருக்கும்போது மகர ராசிக்காரர்கள் குறிப்பாக எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்? மகர ராசிக்காரர்கள் திருப்பதி வெங்கடாஜலபதியாரை நீங்கள் வழிபாடு செய்யணுங்க. குறிப்பாக சனி பகவானை நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஆனால் வீட்டில் வழிபாடு செய்ய முடியாது. அதனால் பெருமாள் வெங்கடாஜலபதியாரை நீங்கள் வழிபாடு செய்யலாம். அப்படி வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு எல்லா நலன்களையும் தருகிறார். அதாவது சனி பகவான் பெருமாளுடைய அடிகளாராக இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லா பலனும் பெருமாள் தராருங்க. அதே போல் நீங்கள் ஆஞ்சநேயரையும் வழிபாடலாம். அதாவது உங்களுக்கு ஏதாவது சனி தோஷங்கள் ஏதாவது இருக்குன்னா கூட உங்களுக்கு ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம், தொழில் விருத்தி இது எல்லாமே கிடைக்க பெறுவீங்க. அதே போல் நீங்கள் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யலாங்க. அப்படி நீங்கள் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு ஏதேனும் கெட்ட சக்திகள் இருந்து உங்களுக்கு தடைகளோ சண்டை சச்சரவு இருந்தாலும் அது விலகுங்க. அதே போல் துர்க்கை அம்மனை நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு தைரியத்தை அள்ளி கொடுப்பாருங்க. அதே போல் மகர ராசிக்காரர்கள் ஐயப்பனையும் வழிபாடு செய்யலாங்க. அப்படி செய்யும்போது சனி பகவானுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய தெய்வமாக ஐயப்பனும் இருக்கிறதுனால வழிபாடு செய்யலாம். இப்போ மகர ராசிக்காரர்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், ஏப்பா ஆஞ்சநேயரும் ஐயப்பனும் பிரம்மச்சாரிகள், அவங்கள வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்கிறாங்க, ஆனால் நீ வழிபாடு செய்யலான்னு சொல்கிற எப்படி அப்படின்னு கேட்கலாம். அதாவது ஒரு வீட்டில் பூஜை அறை அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்னா நீங்கள் 100% ஐயப்பன் ஆஞ்சநேயரை நீங்கள் தாராளமாக வைத்து வழிபாடு செய்யலாம். ஆனால் பூஜை அறைக்கு டோர் இருக்கணும், அதாவது கதவு இருக்கணும். அப்படி கதவு இருக்கும்போது நீங்கள் பூஜை அறையை வழிபாடு செஞ்சுட்டு அதை சாத்தி வச்சிடணும். ஏன்னா வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆனவங்க ஆகாதவங்க எல்லாருமே, நல்லவங்க கெட்டவங்க எல்லாருமே வருவாங்க. அப்படி வரும்போது உங்கள் பூஜை அறையை யாரும் பார்க்காத மாதிரி வச்சுக்காங்க. அப்படி நீங்கள் பூஜை அறையை டோர் வச்சு வழிபாடு செய்யறீங்கன்னா 100% நீங்கள் ஐயப்பனையும் ஆஞ்சநேயரையும் வழிபாடு செய்யலாங்க. அடுத்ததாக இப்படி நீங்கள் முதல்ல பெருமாள், ஆஞ்சநேயர், ஐயப்பன், துர்க்கை அம்மனை நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு செல்வம் பெருகும், பணம் கிட்டும், நல்ல வேலை கிடைக்கும், வீடு, நிலம், வண்டி, வாகனங்கள் வாங்கிறதுக்கான யோகம் கிடைக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உண்டுங்க. அதே போல் திருமண தடைகள் ஏற்பட்டு வந்தாலும் உங்களுக்கு திருமணம் சீக்கிரமாக முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதே போல் உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி இது எல்லாமே கிடைக்கும் கண்டிப்பாக. அதனால் நீங்கள் பெருமாள் வழிபாடு செய்யுங்க. அதே போல் துர்க்கையம்மன், ஆஞ்சநேயர், ஐயப்பன் இவங்களை நீங்கள் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு மிக மிக சிறந்ததுங்க. அடுத்ததாக எந்தெந்த தெய்வங்களை நீங்கள் மகர ராசிக்காரர்கள் வணங்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் நம்ம சொன்னது தான். மகர ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதியாக சனி பகவானே இருக்கிறதுனால நீங்கள் வீட்டு பூஜை அறையில் சூரிய பகவானை வைத்து வழிபாடு செய்யக்கூடாது. ஏன்னா சனி பகவானுக்கு சூரிய பகவானுக்கும் ஆகவே ஆகாது, எதிரானவங்க. அதனால் நீங்கள் சூரிய பகவானை வைத்து பூஜை அறையில் வழிபாடு செய்யக்கூடாது, சனி பகவானையும் வைத்து வழிபாடு செய்யக்கூடாது. ராகு கேது படங்களையும் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யக்கூடாதுங்க. அதே போல் இந்த கிரக தெய்வங்கள் நம்ம சொன்னாங்களே ஏற்கனவே, ராகு கேது கிரக தெய்வங்களையும் நீங்கள் வீட்டில் வைத்து வழிபாடு செய்யும்போது மனக்குழப்பங்கள் வரும், வீட்டில் சண்டை வரும், சில பேருக்கு உடல் நலம் சரியில்லாமல் போகலாம், பணத்தடைகள் ஏற்படும். சரிங்களா? இது எல்லாமே நிம்மதி குறையறதுக்கான நீங்களே தேடிக்கொள்ளக்கூடிய பாதையாக இருக்குது. அதனால் எந்த காரணத்து கொண்டும் சூரிய பகவானை வழிபாடு செய்யாதீங்க. சனி பகவானையும் கிரக தெய்வங்களையும் 100% வழிபாடு செய்யக்கூடாது. சரி, மகர ராசிக்காரர்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாமா செய்யக்கூடாதா பூஜை அறையில்? 100% மகர ராசிக்காரர்கள் குலதெய்வத்தை கண்டிப்பாக வச்சு வணங்கணுங்க. பூஜை அறையில் நீங்கள் வைத்து வணங்கும் போது வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள தடைகள் அனைத்தும் நீங்கும், சந்ததிகள் வளருவாங்க, குழந்தை பாக்கியம் பெருகும், திருமணம் எளிதில் நடக்கும். அதே போல் பிள்ளைகள் நல்ல முன்னேற்றத்துக்கு செல்வாங்க, நல்ல பேர் கிடைக்கும். அதே போல் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் கிடைக்குங்க. சில பேர் பூஜை அறையில் வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வத்தை வைத்து வழிபாடு செய்ய முடியாத நிலைமையும் இருப்பாங்க. ஏன்னா குலதெய்வம் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன பெட்டியில் வச்சுருப்பாங்க. அதே போல் நெடுங்கல்ல வழிபாடு செய்வாங்க. ஒரு சில பேருக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வம் ஃபோட்டோவாக கிடைக்கும். அதனால் நீங்கள் 100% குலதெய்வத்தை பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யலாம். அதே போல் நீங்கள் வீட்டில் எந்த பூஜை புனஸ்காரம் செஞ்சாலும் சரி, இல்லை எந்த ஆலயங்களுக்கு சென்று வந்தாலும் சரி, முதல்ல நீங்கள் குலதெய்வத்தை தான் நினைக்கணும். அதுக்கப்புறமா தான் மற்ற தெய்வங்களை வழிபாடு செய்யணும். உதாரணமாக இப்போ நீங்கள் பெருமாள் தான் உங்களுக்கு உகந்த தெய்வம்னு நான் சொன்னேன் இல்லையா? நீங்கள் திருப்பதிக்கே போகிறீங்க. திருப்பதிக்கே போனாலும் திருப்பதி ஏழுமலையான பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வம் என்னவோ அந்த தெய்வத்தை எப்பா நல்ல வழி காமியப்பா அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பெருமாளை வணங்கணும். அப்படி வணங்கும் போது உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா வளமும் அருள் சக்தியும் உங்களுக்கு 100% கிடைக்குங்க. அதே போல் பூஜை அறையை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்கள் சுத்த பத்தமாக வச்சுருக்கணும். அழுக்கு படிஞ்சு இருக்கக்கூடாது. நல்ல வாசனை திரவியங்கள் வைத்து நறுமணத்தோடு வச்சுருக்கணும். நல்லா அலங்காரப்பட்டு நல்ல சுவாமி படங்களை தொடச்சி மஞ்சள் குங்குமம் இட்டு அழகாக வச்சுருக்கணும். ஒற்றடை இருக்கக்கூடாது. அதே போல் பூஜை அறையை எனி டைமும் ஓப்பனில் வச்சுருக்காதீங்க. அதாவது பூஜை செஞ்சுட்டு டோரை சாத்தி வையுங்க. இன்னும் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசிக்காரர்கள் பூஜை அறையில் ஒரு ஃபோட்டோ மேலே ஒரு ஃபோட்டோ வைக்கவே வைக்காதீங்க. ஒரு ஃபோட்டோ இருக்குன்னா அழகாக தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க, சுத்தமாக வச்சுக்கோங்க. அதே போல் விளக்கு ஏற்றும் போது கிழக்கு திசை வடக்கு திசையை பார்த்து விளக்கு ஏற்றுங்க. பூஜை அறையை எப்பயுமே சுத்தமாக வச்சுருக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். முடிஞ்சால் தினந்தோறும் தீபம் ஏற்றுங்க. அதே போல் நெய்வேத்தியம் பண்ணுங்கள். சனிக்கிழமை நாட்களில் குறிப்பாக எள்ளெண்ணெய் விளக்கு நிச்சயமாக ஏற்றணும். அதே போல் ஆஞ்சநேயருக்கு முடிஞ்சால் வெள்ளிக்கிழமை நாட்களில் வெற்றிலை மாலை அதை அணிவித்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு, அதாவது நீங்கள் வழிபாடு செய்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதேனும் வேண்டுதல் மனசில் இருந்தாலும் அதை நினச்சி நீங்கள் வெற்றிலை மாலை சாத்தும் நிச்சயமாக ஆஞ்சநேயர் நல்ல பலன் கொடுப்பாருங்க.
போது உங்களுக்கு நிச்சயமாக
அதே கிழமை நாட்களுக்கு தீபம் வைத்து வழிபாடு செய்யுங்க.
முடிஞ்சால் சனிக்கிழமை சனி பகவான் எள்ளு எண்ணெய் தீபம்
பெருமாளுக்கு சனிக்கிழமை நாட்களில் துளசி மாலையிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக எல்லா வளமும் செல்வமும் உங்களுக்கு
100% கிடைக்கும்.
சரி, அப்படி இருக்கும்போது பூஜை அறையில் பெரியவங்களுடைய புகைப்படத்தை வைத்து வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்டால் மகர ராசிக்காரர்கள் கண்டிப்பாக அது செய்யவே கூடாது. ஏன்னா இந்த பூமியில் சக மனிதனாக பிறந்து இன்பம் துன்பம் கஷ்டம் பொறாமை அப்படின்னு எல்லாத்தையும் பார்த்து அனுபவித்து போன ஒரு ஆத்மா. அதனால் மனிதனாக பிறந்தவங்க தெய்வத்தோடு ஒப்பிட முடியாது. அதனால் நீங்கள் வீட்டில் மற்ற அறையில் வந்து வடக்கு திசையில் நீங்கள் வைத்து தெற்க பார்த்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதே போல் முன்னோர்களுக்கு ஏற்ற அமாவாசை நாட்களில், அதே போல் முன்னோர்களுக்கு வேண்டக்கூடிய நாட்களில் நீங்கள் வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக உங்களுடைய சன்னதிகளும் பெருகும், நல்ல முன்னேற்றத்தையும் கொடுப்பாங்க. முடிஞ்சால் அவங்களுக்கு ஃபோட்டோவுக்கு முன்னாடி ஒரு சொம்பில் தண்ணி வச்சு விளக்கு ஏற்றி பூ போட்டு பூஜை செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசிக்காரர்கள் குறிப்பாக மாதத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் குலதெய்வத்தை ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செஞ்சே ஆகணும். அப்படி செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு வாழ்க்கையில் குடும்பத்தில் ஒற்றுமை, குடும்ப விருத்தி, செல்வாக்கு இது எல்லாத்தையும் கொடுப்பாங்க. அதனால் முதல்ல குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு தான் மற்ற தெய்வங்களை வழிபாடு செய்யணும். அதனால் மகர ராசிக்காரர்கள் குறிப்பாக சனி பகவானுக்கு உகந்த தெய்வம் பெருமாள். அதனால் நீங்கள் திருப்பதி ஏழுமலையான வழிபாடு செய்யணும், துர்க்கையம்மனை வழிபாடு செய்யணும். அதே போல் ஐயப்பன் ஆஞ்சநேயரை நீங்கள் வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக உங்களுக்கு எல்லா செல்வமும் வளமும் குடும்பத்தில் மகிழ்ச்சி, மன நிம்மதி இது எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை நான் முடிக்கிறேன். அடுத்து ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.